எசேக்கியேல் 47:12. நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதுமில்லை, அவைகள் கனிகள் கெடுவதுமில்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புதுக்கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்தத்துக்கும் ஆனவைகள். அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை, இலைகள் உதிர்வதும் இல்லை. நமக்கு நன்றாக தெரியும். 1வது சங்கீதம், அவன் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான், தன் காலத்தில் தன் கனியை தந்து. ஆனா அதோடு இன்னும் ஒரு படி மேலே போய் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை. கனி எப்படி கெட்டு போகும்? தானியேல் 4ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகார வசனத்துல அது கொஞ்சம் வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய கனிகள் சிதறடிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நேபுகாத்நேச்சார் ராஜா ஒரு கனவு காண்கிறான். அந்த கனவுல தானியேல் 4:14, அவன் உரத்த சத்தமிட்டு, இந்த விருட்சத்தை வெட்டி இதன் கொப்புகளை தரித்து போடுங்கள், இதன் இலைகளை உதிர்த்து இதன் கனிகளை சிதறடியுங்கள், இதன் கீழ் உள்ள மிருகங்களும் அதன் கொப்புகளில் உள்ள பட்சிகளும் போய்விடட்டும், இதன் கனிகளை சிதறடியுங்கள் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. ஒரு பெரிய மரத்தை பார்க்கிறான் நேபுகாத்நேச்சார் தன்னுடைய சொப்பனத்துல, கனவுல. அதனுடைய நிழலில் பல மிருகங்கள் வந்து தங்கி இருக்கின்றது. அதனுடைய கிளைகள்ல பறவைகள் ஏராளமாய் வந்து தங்கி இருக்கிறது. அப்பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது, இந்த மரத்தை வெட்டி போடுங்க, இலைய உதிர்த்து போடுங்க, கிளைகளை தரித்து போடுங்க, கனிகளை சிதறடிங்க என்று ஒரு சத்தம் கேட்கிறது. இது நேபுகாத்நேச்சாருக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிப்பு. பெருமைக்கு இடம் கொடுக்க கூடாது, நீதியாக வாழ வேண்டும், ஏழை மக்களுக்கு, கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம், நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்துக் கொண்டு. அவனுக்கு ஒரு எச்சரிப்பை சொல்லப்பட்டது. நீ திருந்தவில்லை என்றால் 7 ஆண்டு மனநோயாளியாய் மாறிவிடுவாய் என்கிற எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது. அதற்கு கொடுக்கப்பட்ட ஒரு உருவகம் என்னுடைய கனிகள் சிதறடிக்கப்படுவது. அதனால அவனால 7 ஆண்டுகள், அது வரைக்கும் அவன் சக்கரவர்த்தியாக ராஜாதி ராஜாவாக 120 நாடுகளுக்கு மேலான நாடுகளை ஆண்டு வந்தான். எத்தனையோ பேருக்கு நன்மை செய்தான், தீமையும் செய்தான், நன்மையும் செய்தான். தானியேலுக்கு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு எவ்வளவோ நன்மை செய்தான். ஆனா 7 ஆண்டுகள் அவன் மனநோயாளியாய் மாறிவிட்டான். ஆகினால எந்த ஒரு அவனால தானியேலுக்கு, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு, குடிமக்களுக்கு எந்த உதவியும் எந்த நன்மையும் கிடைக்காமல் போயிற்று. அவன் ஒரு மிருகத்தை போல வாழ்ந்தான் 7 ஆண்டுகள். துணியை உடுக்காமல், கூரையின் கீழ் தங்காமல், நகம் வெட்டாமல், தலையை முடியை வெட்டாமல், புல்லை தின்று கொண்டு ஒரு மனநோயாளியாக 7 ஆண்டுகள் வாழ்ந்தான். அதைத்தான் கனிகள் சிதறடிக்கப்படுதல் என்று உருவகமாக தானியேல் சொல்கிறது. நாம் மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பதற்கு, கனி கொடுப்பதற்கு நம்முடைய மனது ஆரோக்கியமா இருக்க வேண்டியது அவசியம். நம்முடைய மனநலம் மிக அவசியம். நீதியை செய்து பாவங்களை அகற்றி சிறுமையானவர்களுக்கு இறங்கி, 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதை அவன் செய்யல. பெருமை அவனுக்குள்ள வந்துச்சு. பெருமையினால அவன் கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு உள்ளாகி 7 ஆண்டுகள் மனநோயில காணப்பட்டான். 7 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அவன் மனம் திரும்பினதுனால மறுபடியும் அவன் குணமாக்கப்பட்டு ராஜாவாக உயர்த்தப்பட்டான். எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். அதனால நம்முடைய மனநலம் முக்கியம். நல்ல ஊழியம் செய்தவர்கள் கூட மனநலம் பாதிக்கப்பட்டதை வரலாறு சொல்கிறது. ஒரு பெரிய சரித்திரத்தில் மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தவர். அவர் பின்னாட்களிலே அவர் போனாலே ஜனங்க அழுவாங்க, மனம் திரும்புவாங்க, பாவ உணர்வடைந்து அழுது. அவர் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. காட்ஸ் ஜெனரல்ஸ் என்கிற ஒரு ஆங்கில புத்தகம் மிக அற்புதமான புத்தகம். வாய்ப்பு கிடைத்தால் வாங்கி வாசிங்க. அதுல மிகப்பெரிய உலகளாவிய ஊழிய தலைவர்களை சிலரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் வாழ்க்கை வரலாறு. ஆனால் எதனால் அவருக்கு, என்னுடைய ஞாபகம் சரியா இருக்குமானால், அவர் பேர் இவான் ராபர்ட்ஸ் என்று நினைக்கிறேன். வேல்ஸ் எழுப்புதலைக்கு கருவியாக இருந்தவர். அவர் எழுப்புதலுக்கு பிறகு அவர் மனநோய் வாழ்க்கையில வந்து மனநோய் நோயாளியாகி அவர் நண்பர்களாலே அவர் ஒரே ஒரு வீட்டுக்குள்ளேயே வைக்கப்பட்டு ஒரு 50 சில்லறை வயது வாழ்ந்தார். அவர் கடைசி வரை மனநோயிலேயே இருந்தார் என்று அந்த புத்தகம் சொல்கிறது. மிக ஒரு நம்பகமான எழுத்தாளர் எழுதி அநேகரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புஸ்தகம். அதனால அவ்வளவு பெரிய எழுப்புதல், எவ்வளவு பெரிய கனியை அவர் கொடுத்திருக்கிறார், எத்தனை பேருக்கு அவர் கனி கொடுத்திருக்கிறார், கர்த்தருக்கு கனி கொடுத்திருக்கிறார். ஆனால் ஏதோ ஒன்று செய்யாமல் விட்டிருப்பார், அல்லது செய்யக்கூடாததை செய்திருக்கலாம். எப்படி அவருடைய கனி கெட்டு போனது என்று எனக்கு தெரியவில்லை. அதனால நாம் சரியான ஆவிக்குரிய நிலை மட்டுமல்ல, சரியான மனநலத்துல இருந்தால்தான் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும், கனி கொடுக்க முடியும், நன்மை செய்ய முடியும். அந்த மாதிரி எத்தனையோ உதாரணங்களை நான் சொல்ல முடியும். ஆனால் ஆண்டவர் நமக்கு சொல்வது என்ன? அந்த தேவனுடைய பிரசன்னம், பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில பாய்ந்து கொண்டே இருக்கும்போது, அது எசேக்கியேல்ல சொல்லப்பட்ட பகுதி ஒருவேளை அது 1000 வருஷ அரசாட்சியில பாய்கிற நதியை குறித்த தீர்க்க தரிசனமாக இருந்தாலும் கூட, அதை நாம் புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்திலே பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில பாய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ ஒரு நாள் பெற்றேன், ஏதோ நான் தேவைப்படும் போது மட்டும் ஆவியில நிரம்புவேன், 4 பேர் கூடி ஜெபம் பண்ணும்போது மட்டும் ஆவியில நிரம்புவேன், ஜெபம் பண்ணும்போது மட்டும் ஆவியில நிரம்புவேன், மற்ற நேரங்கள்ல ஆவியானவருக்கும் எனக்கும் பெருசா ஒன்றும் இருக்காது என்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லை. தொடர்ந்து ஆவியில நிரம்பி வாழணும். ஆவியானவர் நம்முடைய வாழ்வில ரத்தம் ஓடுற மாதிரி, ரத்தம் ஓட்டம் உடம்புல ஓடுற மாதிரி ஆவியானவருடைய ஓட்டம், அபிஷேகத்தினுடைய ஓட்டம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்முடைய கனிகள் கெட்டு போவதற்கு, நாம் ஏதோ பாதிப்படைந்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாத, மற்றவர்களுக்கு உபயோகம் இல்லாத ஒரு நிலையை அடைவதற்கு வாய்ப்புண்டு. நம்முடைய கனிகள் கெட்டு போகாதபடி கர்த்தர் காப்பாராக. ஆமென்.